சொத்து விபரங்களை வெளியிட்ட ஒரேயொரு அரச தலைவர் தாமென ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவிக்கின்றார். கடந்த அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தற்போதைய அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்படாத வகையில் செயற்படுவது அனைவரதும் பொறுப்பு என அலரி மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வின் போது உரையாற்றிய ஜனாதிபதி தெரிவித்தார்.
தகவல் அறியும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் அலரி மாளிகையில் இன்று நடைபெற்றது.
දේශපාලඥයින්, රාජ්‍ය නිලධාරීන්, පොදු මහජනතාව තුලත් මාගේ විනය පිළිබඳව ප්‍රශ්නයක් මේ රටේ තිබෙනවා.
ஒழுக்கம் தொடர்பான பிரச்சினை இந்த நாட்டில் காணப்படுகின்றது.
අද පවතින ආණ්ඩුව මේ රටේ ජනතාව පත් කරගත්තේ මීට පෙර තිබුණු විදිහේ ආණ්ඩුවක් විදිහට කටයුතු කරන්න නෙවෙයි.
முன்னர் இருந்த அரசாங்கத்தை போன்று செயற்படுவதற்காக நாட்டு மக்கள் தற்போதைய அரசாங்கத்தை தெரிவு செய்யவில்லை. அதனை விட மாறுபட்ட ஆட்சிக்காகவே தெரிவு செய்தனர். மாறுபட்ட ஆட்சிக்குள் ஒருபுறம் மக்களுக்கு ஜனநாயகம் மற்றும் சுதந்திரத்தை வழங்குவதுடன் மறுபுறம் ஆட்சியாளர்கள் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் செயற்பட வேண்டும்.
වෙනස් විදිහේ ආණ්ඩු කිරීමක් සඳහා. ඒ වෙනස් විදිහේ ආණ්ඩු කිරීම කුමක්ද?
மக்கள் புதிய அரசாங்கம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கடந்த அரசாங்கத்தின் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை புதிய அரசாங்கத்தின் மீதும் சுமத்தாத வகையில் செயற்படுவது அரசாங்கத்தில் உள்ள அனைவரதும் பொறுப்பாகும்.
ඒ වෙනස් විදිහේ ආණ්ඩු කිරීම එක් පැත්තකින් ජනතාවගේ නිදහස හා ප්‍රජාතන්ත්‍රවාදය. ඒ වගේම ආණ්ඩු කරන්නන් තුළ තිබිය යුතු අවංකභාවය සහ කැපවීම.
அரசியல்வாதிகள் மீதான நூறு வீத அதிருப்தியை எவ்வாறு நாம் மாற்றுவது? அரசு உத்தியோகத்தர்கள் மீது மக்களுக்குள்ள அதிருப்தியை எவ்வாறு நாம் சிறந்த முறைக்கு மாற்றுவது?
ආණ්ඩු කරන්නන් තුළ තිබිය යුතු විවෘතභාවය. කලින් ජනතාව ආණ්ඩුවක් පත් කරලා අලුත් ආණ්ඩුවක් තෝරා ගන්නා විට ජනතාව තුළින් කලින් ආණ්ඩුවට එල් එතන තමයි අද අපිට රට ගොඩ ගන්න හදා ගන්න තියෙන තැන.
அரசியல்வாதிகளின் தவறான செயற்பாடுகள், தவறான அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதன் ஊடாகவே நாம் நாட்டை கட்டியெழுப்ப முடியும்.
சொத்துக்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு கருத்து தெரிவித்தார்.
මට නම් මගේ වත්කම් ගැන කිසි ප්‍රශ්නයක් නෑ.
எனது சொத்துக்கள் தொடர்பில் எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை.
මේ රටේ ජනාධිපති ධුරයට පත් වෙලා වත්කම් දුන්නා පහුගිය අවුරුදු දෙකේ එකම ජනාධිපතිවරයා මමයි කියන එක මම බොහොම පැහැදිලිව තමුන්නාන්සේලාට කියන්නම්.
ஜனாதிபதியாக பதவியேற்று சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை வழங்கிய ஒரே ஒரு ஜனாதிபதி நான் என்பதை தெளிவாக நான் கூறிக்கொள்கின்றேன். நான் ஜனாதிபதியாக இருந்த போதிலும் கடந்த இரண்டு வருடங்களாக எனது சொத்துக்கள் தொடர்பான தகவலை தேர்தல் ஆணையாளரிடம் சமர்ப்பித்துள்ளேன்.
පහුගිය අවුරුදු දෙකේ මම ජනාධිපති වුවත් මම වත්කම් ප්‍රකාශය මැතිවරණ කොමසාරිස්වරයාට මං මගෙන් ඉල්ලලත් නෑ, ඉල්ලුවෙත් නෑ.
என்னிடம் அதனை கேட்கவில்லை. ஜனாதிபதி தமது சொத்து விவரங்களை வழங்க வேண்டும் என நான் அறிந்த வகையில் எங்கும் குறிப்பிடவில்லை.
ජනාධිපතිවරයා වත්කම් ප්‍රකාශය දිය යුතුයි කියලා මම දන්න විදිහට තැනක සඳහන් වෙන්නේ ඒ තනතුරට තියෙන ගෞරවය සහ විශ්වාසය නිසා.
அந்த பதவிக்கு உள்ள மதிப்பு மற்றும் நம்பிக்கை காரணமாக கேட்கப்படவில்லை.
முப்பத்தி எட்டு கண்வில்லைகளின் விலையை குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதுகுறித்து தெளிவூட்டும் ஊடகவியலாளர் சந்திப்பு சுகாதார அமைச்சில் இன்று நடைபெற்றது.
சுகாதார அமைச்சு, தேசிய ஔடதங்கள் கட்டுப்பாட்டு அதிகார சபை மற்றும் கண் சத்திர சிகிச்சை மருத்துவ சங்கம் ஆகியன ஒன்றிணைந்து இந்த திட்டத்தை முன்னெடுத்துள்ளன. நாட்டில் உள்ள கண் நோயாளர்கள் அதிகளவில் பயன்படுத்தும் பத்தாயிரம் தொடக்கம் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான முப்பத்தெட்டு கண் வில்லைகளின் விலையை குறைக்க உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது.
එක තුන්දාහයි. මේ විදිහට ඉතාමත්ම විශාල ප්‍රමාණයකින් සමහර අක්ෂිකාච
நாட்டில் உள்ள அனைத்து நிறுவனங்களுடன் கலந்துரையாடியே இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கண் வில்லைகளின் விலை குறைவடையும் போது இதற்கான சத்திர சிகிச்சைகளின் விலையும் குறைவடையும். அதனைத் தொடர்ந்து அனைத்து மருந்து வகைகளினதும் விலைகள் குறைக்கப்படும். மருத்துவ உபகரணங்களுக்கும் விலை நிர்ணயிப்போம். தனியார் வைத்தியசாலைகளின் ரசாயன ஆய்வுக்கூட சோதனைகளுக்கும் நாம் விலை நிர்ணயிப்போம். இவற்றின் விலைகளை குறைப்பதனூடாக ஊழல் செயற்பாடுகள் நிறுத்தப்படும். சாதாரண மக்கள் நன்மை அடைவார்கள்.
ඉතින් ඒ නිසා ඒකෙන් අනිත් එක සාමාන්‍ය ජනතාවටත් ඉතාමත්ම සහනයක් ලැබෙනවා.
இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர்,
අද සීයට අනූවක් අපි දුම්කොළ වලට බදු ගැහුවා.
சிகரெட்டுக்கு தொண்ணூறு வீத வரி அறவிடப்படுகின்றது. உலகிலேயே அதிக வரி இதுவாகும். இதனை நிறுத்துவதற்கு சிகரெட் நிறுவனத்தின் பிரதானி இலங்கைக்கு வந்தார். பல்வேறு அழுத்தங்களை என் மீது பிரயோகித்தார். ஒரு வீத லாபமே கிடைக்கும், அதனால் நிறுவனத்தை மூட வேண்டிய நிலை ஏற்படும் என அவர்கள் கூறினர். அமைச்சரவையிலும் எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. எனினும் அந்த சந்தர்ப்பத்தில் நிறுவனத்தை மூட வேண்டுமாயின் மூடுமாறு ஜனாதிபதி கூறினார். சிகரெட் நிறுவனங்கள் வழங்கும் நூறு பில்லியன் ரூபாவினூடாக வரவு செலவு திட்டத்தின் துண்டு விழும் தொகையை சரி செய்வதற்காக நான் வரவில்லை. சிகரெட் பாவனையில் இருந்து நாட்டு மக்களை மீட்பதற்காகவே நான் வந்தேன். இதுவே இங்குள்ள மாற்றம். முன்னாள் ஜனாதிபதி சிகரெட் நிறுவனங்களின் பக்கமே இருந்தார்.
මේකයි තියෙන වෙනස. එදා හිටපු ජනාධිපතිතුමා හිටියේ දුම්කොළ සමාගම පැත්තේ.